வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முதல் முறையாக விமானத்தில் பயணம் செய்வது எப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள சில வீடியோக்களை பார்க்குறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற அத்தனை விஷயங்களும் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் அனுபவித்த விஷயங்களை தான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன்.
நீங்கள் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு வேலிட் பாஸ்போர்ட் வேணும்.
ஒன்ஸ் நீங்கள் உங்கள் கையில் பாஸ்போர்ட் வச்சுருந்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் வேலிட் விசா, நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு போக போகிறீங்களோ அந்த கண்ட்ரிக்கான விசா, இந்த ரெண்டு முக்கியமான டாக்குமெண்ட் இருந்தாலே போதும். நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கண்ட்ரிக்கு உங்களால் போக முடியும். நீங்கள் ஃப்ளைட் ட்ராவல் பண்ணுறதுக்கான டிக்கெட்ஸை ரெண்டு முறையில் வாங்கலாம். முதல் முறை பார்த்தீங்கன்னா, நீங்களே நேராக விமான நிலையத்துக்கு சென்று உங்களுக்கு தேவையான கண்ட்ரிக்கு போகிறதுக்கான டிக்கெட்ஸை நீங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இரண்டாவது முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இணையம் மூலயமா உங்களுக்கான ஃப்ளைட் டிக்கெட்டை நீங்களே புக் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ நீங்கள் உங்கள் கையில் பாஸ்போர்ட், விசா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த நாட்டுக்கு போக போகிறீங்களோ அந்த நாட்டுக்கான பயண டிக்கெட்டையும் கையில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா திங்ஸையும் பேக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகலாம். நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போன உடனே முதல்ல கேட்டில் ஏர்போர்ட் செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க. அவங்க கையில் உங்களுடைய விசா, பாஸ்போர்ட், டிக்கெட் காப்பி இது மூணுத்தையுமே காட்டினீங்கன்னா அவங்க உங்களை ஏர்போர்ட்டுக்குள்ளே அனுமதி பண்ணுவாங்க. ஆஃப்டர் ஏர்போர்ட்டுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சதும் நீங்கள் போக வேண்டிய மொதல் இடம் check in counter. Check in counter பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஏர்லைன்ஸில் டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கான கவுண்டர் இருக்கும். அந்த கவுண்டர் தேடி நீங்கள் போகணும். ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் போக வேண்டிய கவுண்டர் எதுன்னு தெரியலன்னா அங்கே ஏர்போர்ட் ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கான கவுண்டரை காட்டி கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கான செக்இன் கவுண்டருக்கு வந்ததுக்கு பிறகு உங்களுடைய லக்கேஜ் மற்றும் கையில் இருக்க பொருட்கள் எல்லா விஷயங்களையும் இங்கே தான் சரிபார்த்து உங்களுக்கான போர்டிங் பாஸை கொடுப்பாங்க. நீங்கள் கொண்டு வந்த பொருட்களோட எடைகள் சரியாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஹேண்ட் லக்கேஜ் மற்றும் பர்சனல் பொருட்களை தவிர நீங்கள் கொண்டு வர லக்கேஜை அவங்களே ஃப்ளைட்டுக்கும் அனுப்பி வச்சிருவாங்க. செக்இன் கவுண்டரில் உங்களுடைய லக்கேஜ் மற்றும் ஹேண்ட் லக்கேஜ் அத்தனை விஷயங்களும் சரி பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கான போர்டிங் பாஸை கையில் கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிக்கிட்டு அடுத்தது நீங்கள் போகக்கூடிய இடம் இமிகிரேஷன் ப்ராசஸ். இமிகிரேஷன் ப்ராசஸில் நம்மளோட இமிகிரேஷன் ஆஃபீஸர்ஸ் உங்கள் passport and visa, ticket copy அத்தனையும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கேருந்து வரீங்க, நீங்கள் யார், என்ன பண்ணுறீங்க, எல்லா விஷயங்களும் விசாரிச்சுட்டு உங்களை நீங்கள் கொடுத்த அத்தனை தகவல்களும் அவங்களுக்கு போதுமானதாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு பயணம் பண்ண அனுமதி கொடுப்பாங்க. நீங்கள் சக்ஸஸாக இமிகிரேஷன் ப்ராசஸை முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கு பிறகு நீங்கள் போகக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி செக்இன். செக்யூரிட்டி செக்இன்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு போகக்கூடிய ஹேண்ட் லக்கேஜ் மற்றும் பர்சனல் பொருட்கள் எல்லாத்தையுமே மெட்டல் டிடெக்டர் மற்றும் ஸ்கேனர் மூலயமா நீங்கள் கொண்டு போகக்கூடிய அத்தனை பொருட்களையும் பரிசோதனைக்கு உள்ளாக்குவாங்க. அதனால் நீங்கள் ஃப்ளைட் ட்ராவலுக்கு முன்னாடியே எந்தெந்த பொருட்களை எடுத்துகிட்டு போகணும் போகக்கூடாதுங்கிற விஷயத்தில் கவனமாக இருங்க.
மேலும் இந்த செக்யூரிட்டி செக்கினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் ஒரு கன்வேயரில் தான் வைப்பீங்க. அந்த கன்வேயர் பார்த்தீங்கன்னா நீங்கள் செக்யூரிட்டி செக்கின் ப்ராசஸை முடிச்சுட்டு வெளியில் வர இடத்துல திரும்பவும் உங்கள் லக்கேஜ் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஆஃப்டர் செக்யூரிட்டி செக்கின் முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் கொண்டு வந்த லக்கேஜ் எல்லாம் கரெக்டாக எடுத்துருக்கீங்களான்னு பார்த்துக்கிட்டு உங்கள் கையில் இருக்க போர்டிங் பாஸை எடுத்துக்கிட்டு நீங்கள் போக வேண்டிய இடம் தான் போர்டிங் கேட். போர்டிங் கேட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணுற ஒரு சின்ன ஹால் தான் போர்டிங் கேட்.
நீங்கள் போர்டிங் கேட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு செக்யூரிட்டி கார்டு இருப்பார். அவர் கையில் உங்களுடைய boarding pass, visa, passport copy இது எல்லாத்தையும் காட்டினீங்கன்னா அவர் அத்தனை விஷயங்களும் சரி பார்த்துட்டு உங்களை போர்டிங் கேட்டுக்குள்ளே அனுமதிப்பார்.
நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக போர்டிங் செக்யூரிட்டியை பாஸ் பண்ணதுக்கு பிறகு ரிலாக்ஸாக உங்களுக்கான இடத்த தேடி உட்காரலாம். நீங்கள் ஃப்ளைட் வர வரைக்கும் இங்கே தான் காத்துக்கிட்டு இருக்கணும். உங்கள் ஃப்ளைட் தயாராக இருக்கா, உங்களுடைய ஃப்ளைட் போர்டிங் கேட்டுக்கு வந்துருச்சா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கறதுக்காக அங்கே ஒரு டிஸ்பிளே வைக்கப்பட்டிருக்கும். அந்த டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ளைட் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, தயாராக இருக்கா இல்லை தயாராகி வந்துருச்சா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் போக போகிற ஏர்லைன்ஸ் ஃப்ளைட் ரெடி ஆனதும் ஏர்லைன் ஸ்டாஃப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் இருக்க போர்டிங் பாஸில் இருக்க அலைன்மெண்ட் படி உங்களை எல்லாரையும் வரிசையில் வர சொல்லுவாங்க. நீங்கள் போர்டிங் கேட்டில் இருந்து அவங்க ஃப்ளைட்டுக்கு ஒரு பிரிட்ஜ் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த பிரிட்ஜ் மூலிமா நீங்கள் ஃப்ளைட்டுக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃப்ளைட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதும் அங்கே இருக்க ஏர் ஹோஸ்டஸ் உங்களை welcome பண்ணுவாங்க. மேலும் உங்கள் போர்டிங் பாஸில் இருக்க உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட சீட்டில் நீங்கள் சரியாக கண்டுபிடிச்சி உட்காரதுக்கும் அவங்க சரியான கைடன்ஸ் கொடுப்பாங்க. விமானத்தில் இருக்க சீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் தான் அமைஞ்சிருக்கும். அதனால் உங்கள் போர்டிங் பாஸில் இருக்க உங்களுக்கான சீட்டை நீங்களேவும் தேடி கண்டுபிடிச்சிக்கலாம். ஃப்ளைட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் கிளாஸ் பீப்புள் போகிறதுக்கான சீட்ஸ் தான் முதல்ல இருக்கும். அதனால் நீங்கள் பிஸ்னஸ் கிளாஸ் பீப்புள் போகிற சீட்ஸை தாண்டதுக்கப்புறம் தான் நம்ம போகக்கூடிய எக்கானமிக் கிளாஸ் இருக்கும். நீங்கள் உங்களுக்கான சரியான சீட்டை தேடி கண்டுபிடிச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சீட்டுக்கு தலைக்கு மேலேயே நீங்கள் கொண்டு வர லக்கேஜெல்லாம் வைக்கிறதுக்கான ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்க உங்களோட ஸ்டோரேஜ் ஸ்பேஸில் நீங்கள் உங்கள் லக்கேஜெல்லாம் வச்சதுக்கு பிறகு நீங்கள் போய் உங்கள் சீட்டில் அமரலாம். இந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் பக்கத்தில் ட்ராவல் பண்ணக்கூடிய மேலும் இரண்டு நபர்களுக்கு உரியது. அதனால் நீங்கள் உங்களுடைய லக்கேஜை கவனமாக உங்களுக்கான இடத்துல வைங்க. உங்களை போலவே மற்ற பயணிகளும் அவங்களுடைய லக்கேஜெல்லாம் தங்களுக்குரிய இடங்களை வச்சதுக்கு பிறகு தங்களுடைய சீட்ஸில் போய் அமர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஃப்ளைட் கிளம்புறதுக்கு தயாராகும். ஃப்ளைட் கிளம்புறதுக்கு தயாரானதுக்கு பிறகு ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய ஏரோஸ்டஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ்லாம் ஒரு டெமோ காட்டுவாங்க. அதை பார்த்து நீங்களும் சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ்லாம் கற்றுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சேஃப்டி பெல்ட்ஸை எப்படி கனெக்ட் பண்ணுறதுங்கிற விஷயத்தையும் சேர்த்து சொல்லி தருவாங்க. ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போது இந்த சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ்லாம் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அதனால் இந்த விஷயங்களெல்லாம் கவனமாக பாருங்கள்.
ஒன்ஸ் எல்லாம் செட்டில் ஆனதுக்கு பிறகு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆனதுக்கு அப்புறமா ஏரோஸ்டஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டிக்கெட்டில் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்க ஸ்நாக்ஸோ அல்லது மீல்ஸோ ப்ரொவைட் பண்ணுறதுக்கு ப்ரிப்பேர் ஆவாங்க. ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க, ஸ்நாக்ஸா அல்லது மீல்ஸா அப்படிங்கிறத உங்கள் டிக்கெட்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃப்ளைட்டில் பொறுத்த வரைக்கும் வெஜ்ஜும் கிடைக்கும், நான்வெஜ்ஜும் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு எந்த சாய்ஸ் வேணுமோ அதை நீங்கள் ஏரோஸ்டஸ் கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். ஏரோஸ்டஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஃபுட்டை உங்களுடைய சீட்டுக்கு பக்கத்தில் வந்து அவங்களே கொடுப்பாங்க. அவங்க உங்களுக்கான ஃபுட்டை ஒரு ட்ரேல வச்சு தான் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் உங்கள் சீட்டில் இருந்தபடியே உங்கள் ஃபுட்ஸை சாப்பிடலாம். ஆஃப்டர் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கு பிறகு அவங்களே வந்து அந்த ட்ரேஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிப்பாங்க. ஸோ நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணி அவங்க வரும்போது அவங்க கிட்ட ஒப்படைச்சிடலாம். ஃப்ளைட் ட்ராவல் பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே குயிக்காகவும் சேஃபாகவும் போகக்கூடிய ஒரு ட்ராவல் மெத்தட். ஸோ அதனால் நீங்கள் குயிக்காக போகணும்னு நினைக்கும் போது ஃப்ளைட்டையே சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போது சுவிங்கமோ அல்லது பெரிய ஹெட்ஃபோன்ஸோ எடுத்துகிட்டு போங்க. ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் ஃப்ளைட்டில் மேலே பறந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு உங்களுக்கு ஒரு காது வலி ஏற்படுற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் சுவிங்கம் மென்னுக்கிட்டு இருந்தாலோ அல்லது ஹெட்ஃபோன்ஸ் போட்டிருந்தாலோ அந்த காது வலியிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம்.
ஒருவேளை நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்தையுமே மறந்துட்டீங்கன்னா அங்கே இருக்க ஏரோஸ்டஸ் கிட்ட ஹெல்ப் கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு புதுசாக ஒரு ஹெட்ஃபோன்ஸை கொடுப்பாங்க. அதை நீங்கள் மாட்டிக்கிட்டு அந்த காது வலியிலேருந்து தப்பிச்சுக்கலாம். இந்த வலி பார்த்தீங்கன்னா லேண்டிங் ஆகும்போது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால் இந்த ரெண்டு விஷயங்களை மறக்காமல் நீங்கள் உங்கள் ட்ராவல் அப்போ கொண்டு போங்க.
ஃப்ளைட் லேண்ட் ஆனதுக்கு பிறகு உங்களுடைய லக்கேஜஸ் எல்லாம் கவனமாக எடுத்துக்கிட்டு ஃப்ளைட்லேருந்து நீங்கள் கீழே இறங்கலாம். உங்களுடைய பயணம் இதோட இனிதான் முடியும். ஃப்ளைட்லேருந்து நீங்கள் இறங்குனதுக்கு பிறகு என்ன மாதிரியான ப்ராசஸ்லாம் இருக்குங்கிறத என்னோட சேனல்லே ஒரு வீடியோ மூலயமா விளக்கமாக உங்களுக்கு போட்டிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோவை போய் பாருங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள சில வீடியோக்களை பார்க்க என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தமிழ் நிஞ்சா.